ஹாய், இன்றைக்கி day 25 of 25 days study challenge. So happy, 25 days வந்து ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. மார்னிங் எந்திரிக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக தான் எந்திரிச்சேன். ஏன்னா நம்ம வந்து 25 டேஸ் ப்ராப்பராக ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ மார்னிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7 o'clock இருக்கும். எந்திரிச்சு என்னோடய ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு 10 o'clock ஆகிடுச்சு புக் ஓப்பன் பண்ணுறக்கே. ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான். இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா பெருசாக எதுவுமே இல்லை. Writing skills, technical terms, reading comprehension இதெல்லாம் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் படி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 டேஸ் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து ஷெட்யூலை திரும்ப வந்து ப்ராப்பராக வந்து செட் பண்ணிட்டு தான் இந்த 25 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ அதில் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த writing skills, technical terms, reading comprehension, translation இது எல்லாத்தையும் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த 4 யூனிட்டை மட்டும் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு சோர்ஸும் வந்து பெருசாக யூடியூப்லேயும் எனக்கு கிடைக்கல. அண்ட் நானும் வந்து பார்த்த வரைக்கும் எனக்கு எதுவும் பெருசாக கிடைக்கல. இந்த வேர்ட் ட்ரான்ஸ்லேஷன், சென்டென்ஸு ட்ரான்ஸ்லேஷன் இதெல்லாமே வந்து நாம் சும்மா பேசிக்காக நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன்லாம் நமக்கே தெரிஞ்சது தான். ஒரு பேசேஜ் கொடுப்பாங்க, அதுலேருந்து நம்ம ரீட் பண்ணி கீழே இருக்க கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இதுக்கான சோர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்றங்காட்டி நான் என்ன என்ன இருக்குது, இந்த லெட்டர் ரைட்டிங் அப்படின்னா ஃபார்மல்னால் என்ன ஃபார்மேட்டு, இன்ஃபார்மல்னால் என்ன ஃபார்மேட்டு அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஒரு யூனிட்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த writing skills, reading comprehension, translation இதெல்லாமே. ஸோ கிராமர் பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்ததுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் தான் ஒரு 2-3 டாபிக் கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த வெக்காபுலரிலாம் வந்து நாம் முன்னாடி பார்த்த மாதிரியே தான் இருக்குது. ஒரு சிலது மட்டும்தான் ஆல்டர்னேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே முடிச்சாச்சு. ஸோ மீதி இருக்க இந்த யூனிட்ஸ் எல்லாம் மட்டும் ஒன்ஸ் பார்க்கலாமே அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன் இன்றைக்கி. அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்து முடிக்கிறப்போ எனக்கு ஒரு 1 hour ஆயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு படிக்கிறக்கே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பையனை குளிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அவன் கூடயே தான் டைம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஈவினிங் டைமில் தான் ஒரு 5 o'clock இருக்கும் நியர்லி. அப்போ தான் வந்து மேக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணேன். டே அந்த ஆஃப்டர்நூன் டைமில் வேறு எதுவுமே நான் ரீட் பண்ணவே இல்லை. மேக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஷெட்யூல் படி டைம் அண்ட் ஒர்க்குக்கு வந்து 2 நாள் தான். பட் நான் இன்றைக்கி பார்த்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூனில் சரியாக பார்க்க முடியல. ஸோ நாளைக்குள்ளே வந்து கண்டிப்பாக இந்த ஒரு டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். மேக்ஸில் வந்து நேற்று கொஞ்சம் பார்த்துருந்தேன் ஒரு சில மாடல்ஸு, துரோணா அகாடமியில் இருக்க அந்த வீடியோஸ் தான் பார்த்துட்ருந்தேன். இன்றைக்கி வந்து அதில் இன்னும் ஒரு 5 மாடல்ஸ் வந்து பார்த்தேன். ஸோ அது ரிலேட்டடாக வந்து எஸ்சிஇஆர்டி புக்கில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து ஒன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்ருந்தேன். நேற்று பார்த்த சம்ஸுமே வந்து ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆன்சர்ஸ் கிடச்சிது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த புக்கில் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம்பிள் அண்ட் எக்ஸசைஸ் ரெண்டுக்குமே வந்து பின்னாடி ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒன்ஸ் பார்த்துட்டு பின்னாடி அப்படியே ஆன்சர்ஸ் பார்த்துக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இன்னும் மேக்ஸ்க்கும் நான் எந்த டெஸ்ட் பேட்ச்லேயுமே ஜாயின் பண்ணல, எல்லாமே ஓன் ப்ரிப்பரேஷன்லேயே தான் போயிட்டுருக்கு. அண்ட் இது எனக்கு எவ்வளோ கரெக்டு அப்படின்னும் என்னால் சொல்ல முடியல. கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக நல்லா படிப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று வீடியோவில் எந்த டெஸ்ட் பேட்ச் நல்லா இருக்குன்ற மாதிரி கேட்டிருந்தேன். டேஃப் அகாடமி 2 பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் செக் பண்ணி பார்த்தேன், அந்த ஷெட்யூல்லலாம் செக் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பட் எனக்கு என்னென்னா இங்கிலீஷில் தான் எனக்கு டெஸ்ட் பேட்ச் தேவை அப்படின்னு பார்த்துட்ருக்கேன். இன்னும் யாரும் ஸ்டார்ட் பண்ணலை. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் ஜாயின் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.